மாவட்டம் கணபதி மாநகர் பகுதியில் உள்ள விவேகானந்தர் நகர் பகுதியில் அறுபத்தி நான்கு ஆண்டுகள் கடந்து முதல் முறையாக சுதந்திர தின விழா இன்று கொண்டாடப்பட்டது பள்ளி குழந்தைகள் ஏற்றி வைத்தனர் கோவை மாவட்டம் கணபதி மாநகர் பகுதியில் விவேகானந்தர் நகர் அமைந்துள்ளது இங்கு சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் குடும்பங்களாக வசித்து வருகின்றனர் இந்த பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு முதல் வசித்து வருகின்ற இம்மக்கள் இதுவரை தேசிய கொடியை ஏற்றி சுதந்திர தின விழா கொண்டாடியதில்லை மூன்று தலைமுறைகளாக வாழ்ந்து வந்த இம்மக்கள் முதல் முறையாக இன்று தேசிய கொடியை ஏற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர் இதனை அப்பகுதியில் உள்ள குழந்தைகள் கொடியேற்ற வைத்து நூதன முறையில் கொண்டாடினர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு அமைப்பு சாரா அனைத்து வகை தொழிலாளர் நற்பணி நலசங்க நிறுவனர் தலைவர் டாக்டர் சரவணன் கூறியதாவது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆண்டு முதல் இந்த பகுதியில் பொதுமக்கள் வசித்து வருகின்றனர் இந்த பகுதி மக்களுக்கு அரசு இந்த பகுதியில் தண்ணீர் வசதி மின்சார வசதி குடும்ப அட்டை என அனைத்து அத்தியாவசிய அடிப்படைகளையும் வழங்கியுள்ள நிலையில் வீட்டுமனைக்கான பட்டாவை மட்டும் தரவில்லை இந்த நிலையில் அரசு தற்போது இந்த பகுதி மக்களை காலி செய்ய சொல்லியும் நோட்டீஸ் ஒட்டி சென்றுள்ளனர் மூன்று தலைமுறைகளாக இந்த பகுதியில் வாழ்ந்து வந்த மக்களை வெளியே செல்ல கூறுவது ஏற்புடையதல்ல இதனால் வரை தேசிய கொடியை இந்த பகுதிக்கு என்று தனியாக இம்மக்கள் ஏற்றியதில்லை ஆனால் முதல் முறையாக ஏற்றும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் எனவே இந்த பகுதி குழந்தைகளை வைத்து முதல் முறையாக தேசிய கொடி ஏற்றப்பட்டுள்ளது என்றார் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் நல நற்பணி சங்கத்தின் சார்பிலும் விவேகானந்தர் பகுதி வாழ் மக்கள் மற்றும் விஜி நகர் இபி காலனி பகுதி வாழ் மக்களின் சார்பாக தமிழகத்தில் உள்ள அனைத்து விதமான கூலி தொழிலாளர்கள் மற்றும் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம் இந்த காணொளி மூலமாக சுதந்திரம் கிடைச்சி எழுபத்தெட்டு ஆண்டுகள் ஆயிருக்கு எழுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு சுதந்திரம் கிடைத்து பதினாலு வருடத்துக்கு பிறகு இந்த இப்பகுதியில் மக்கள் குடியேறினாங்க அப்போ பீமாரஸ் இருந்து எல்லாமே போட்டு கொடுத்து மக்கள் இதே இடத்துல அறுபத்தி நாலு வருடமாக வசித்து வராங்க மூன்றாவது தலைக்கட்டா இப்போது கார்ப்பரேஷன் மற்றும் குடிசை மாற்று வாரியம் ஒரு சிலரை கட்டாயப்படுத்திங்கிறது அனுப்பிச்சிருக்காங்க மீதி பேர்த்தை வந்து இப்போது உடனடியாக காலி செய்யணும்னு கட்டாயப்படுத்தியிருக்காங்க போன ஐந்தாம் தேதியில் வந்து கலெக்டர் அலுவலகத்தின் முன்பு ஒரு பெரிய உரிமை மீட்பு போராட்டம் நடத்தி மாவட்ட ஆட்சியருக்கு இரநூத்தி பதினெட்டு மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு மேலும் இப்பகுதி வாழ் மக்களுக்கு இப்பகுதியிலேயே பட்டா கொடுக்க வேண்டும் இந்த பகுதிக்கு சுதந்திரம் நம் அரசு கொடுக்க வேண்டும் என்பதை இந்த கொடியேற்று விழாவை வைத்து மக்களை மக்களுடைய கோரிக்கையாக அரசுக்கு வலியுறுத்துகிறோம் அறுபத்தி நாலு வருடத்தில் இந்த வருடம்தான் முதல் முறையாக சுதந்திர தின விழாவை இப்பகுதிவாழ் மக்களின் மூன்றாவது தலக்கட்டான மலலையர் கொடியேற்று விழா வைத்துள்ளோம் இது கவன ஈர்ப்புக்கு ஆட்சியர் மற்றும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் இந்த வீடியோவின் மூலமாகவும் இந்த செய்தியாளர்கள் மூலமாகவும் தெரிவித்துக்கொள்கிறோம் துரத்த வேண்டாம் வாழ வழிவிடை என்று மட்டுமே புலி தொழிலாளர்களின் வேண்டுகோளாக கேட்டுக்கொள்கிறோம் நன்றி நன்றி